Sai Shankara நேயர்களுக்கு என் இனிய வணக்கங்கள். நடமாடும் தெய்வம் நிகழ்ச்சியில் நம்ம போன வாரம் ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை பார்த்தோம் இல்லையா? அதாவது மகாபெரியவா வந்து சேஷாத்ரி சுவாமிகளோட எந்த அளவுக்கு உணர்வுபூர்வமாக தன்னுடைய மனசார இணைஞ்சிருக்கா அப்படிங்கிறத பார்த்தோம். மகாபெரியவா சேஷாத்ரி சுவாமிகள் மட்டும் கிடையாது, நான் ஏற்கனவே வந்து மகாபெரிவாளை பற்றி ஞானானந்தரை பற்றி சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி எல்லா மகான்களுக்குள்ளேயும் மகாபெரிவாளுக்கும் நிறையா மகான்களுக்குள்ளேயும் ஒரு கனெக்ஷன் இருக்குது. அது எல்லாத்தையும் போக போக நம்ம எபிசோடில் விரிவாக பார்க்கலாம். இந்த வாரம் நம்ம பார்க்க போகிற அற்புதத்துக்கு சொந்தக்காரருடைய பெயர் தியாகராஜன், திருவாளர் தியாகராஜன் அவர்கள். இந்த தியாகராஜன் என்பவர் மகாபெரிவாளோட பயங்கரமான ஒரு டிவோட்டி. இவர் வந்து சென்னையில் ஒரு பெரிய கம்பெனியில் மேனேஜராக இருந்து ரிட்டையர் ஆகிட்டார். ரிட்டையர் ஆகி அவர் வந்து அவருடைய சொந்த ஊர் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா திருவண்ணாமலைக்கு பக்கத்தில் பெரியேரி அப்படிங்கிற ஒரு கிராமம். அதாவது திருவண்ணாமலை டு பெங்களூர் போகிற ரோட்டில் திருவண்ணாமலையிலேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் தொலைவில் பெரியேரி அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் தான் இந்த தியாகராஜன் அவரோட குடும்பத்தோடு இருக்கார். இவெல்லாம் சென்னையில் இருந்தால் தியாகராஜன் வந்து மிகப்பெரிய ஒரு கம்பெனியில் சென்னையில் மேனேஜராக இருந்துட்டு 60 வயசு ஆனதுக்கப்புறம் ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டு அவருடைய சொந்த ஊருக்கே போய் செட்டில் ஆகிட்டார். அதுதான் அந்த பெரியேரி கிராமம். இதில் வந்து தியாகராஜன் அவருடைய மனைவி திருமதி ராஜலக்ஷ்மி அவர்கள். அதுக்கப்புறம் அவருக்கு வந்து 2 பையன் ஒரு பொண்ணு. ஒரு பையன் பேர், முதல் பையன் பேர் ரவிசங்கர், ரெண்டாவது பையன் பேர் அருண்குமார், மூணாவது பொண்ணு பேர் உஷா. இதுதான் அவங்களுடைய அழகான ஒரு குடும்பம். அவங்க வந்து ரொம்ப மகாபெரிவா மேலே ரொம்ப ஆத்மார்த்தமான பக்தி உள்ள ஒரு குடும்பம். அதை மாதிரி இவங்க இந்த குடும்பத்துக்கு வந்து அந்த பெரியேரி கிராமத்தில் ஒரு பிரமாதமான ஒரு பேர் உண்டு. இவங்க வந்தாங்க அப்படின்னாலே, இந்த திருவாளர் தியாகராஜன் அவர்கள் வரார் அப்படின்னாலே வந்து அந்த ஊர் மக்கள்லாம், உங்களுக்கு கிராமத்துலலாம் நீங்கள் அந்த ட்ரெடிஷ்னலாக கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா, அதனால் அந்த ஊர் மக்கள்லாம் எழுந்து நிற்கிறது, வணக்கம் சொல்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த ஊரில் வந்து இவங்க ரொம்ப பெரிய ஆளுங்க. ஏன் அப்படின்னா இவர்கள் வந்து விவசாயம் பண்ணக்கூடியவர்கள் ஒரு காரணம். இது என்ன பெரிய காரணமா சார்? ஊரில் கிராமத்தில் எல்லாரும் தான் விவசாயம் பண்ணுவாங்க, அதில் அந்த விவசாயத்தில் இவங்களை மட்டும் ஏன் பெருசாக மதிக்கிறாங்க அப்படின்னா, இவங்களுடைய வம்சம் அப்பேற்பட்ட வம்சம். இவர்களுடைய வம்சத்தில் வந்து இந்த விவசாயம் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்க, யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா அந்த விவசாயம்லாம் பண்ணும்போது இந்த நாட்டுப்புற பாடல்கள்லாம் பாடிட்டு இந்த விவசாயம் பண்ணுவாங்க இல்லையா, நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும். ஆனால் இவர்களுடைய வம்சத்தினர் வந்து வேத மந்திரங்கள் ஜபிச்சுட்டே விவசாயம் பண்ணுவாங்களாம். ஸோ அதனால் இந்த வம்சத்தினர் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். அவங்களுக்கு தலைமுறை தலைமுறையாக அவங்க வந்து இந்த பெரிய கிராமத்தில் தான் இருக்காங்க. அதனால இப்போ தியாகராஜன் அந்த தலைமுறையை கண்டினியூ பண்ணிட்டு இருக்கார். அதனால் ஊரில் வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய மரியாதை. இந்த வேத மந்திரங்களை ஏன் அவங்க ஜபிக்கிறாங்க, விவசாயம் பண்ணும்போது எதுக்காக வேத மந்திரங்களை ஜபிக்கணும் அப்படின்னா, அது வந்து மகாபெரிவா சொன்னதுனால. மகாபெரிவா சொன்னது என்னன்னா, அதாவது ஒருத்தர் வாயில வந்து ஒரு மந்திரம் சும்மா ஓம் அப்படின்னு ஒரு மந்திரம் வருது அப்படின்னாலே அவளுக்கு வந்து பகவானோட ஆசீர்வாதம் பரிபூரணமாக இருக்குன்னு அர்த்தம். அப்படி அந்த ஓம்ங்கிற மந்திரத்துக்கே அவ்வளோ ஆசீர்வாதம் அப்படின்னா, வேத மந்திரங்கள் ஒருத்தர் வாயில வரணும் அப்படின்னா அது அந்த பகவான் ஆசைப்பட்டாதான் வரும், அது இல்லைன்னா வராது. அதனால வந்து அவர்களெல்லாம் கொடுப்பினை செய்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கொடுத்து வச்சவங்கன்னு மகாபெரிவா தன்னோட நாவால நிறைய இடத்துல சொல்லியிருக்கா. அவள் வந்து மகாபெரிவாலேயே ஃபாலோ பண்ணுறதுனால எல்லாரும் அவள் ஆற்றுல வந்து முறைப்படி வேதம் கற்றுண்டு, சரி நம்ம வந்து எதுக்கு வேதத்தை வந்து இதுவும் இல்லாமல் நம்ம விவசாயம் பண்ணும்போது வேதம் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி, அப்போது யோசிச்சு பாருங்க, அந்த அந்த விவசாயம் பண்ணும்போது அவள் சொல்கிற வேதங்கள், அந்த மந்திரங்கள், அப்போ அந்த பயிர்கள் வந்து எவ்வளோ செழிப்பான வளமையான ஒரு பயிர்களாக இருக்கும் இல்லையா. அதனால அந்த ஊரில், அந்த பெரியேரி கிராமத்தில் அந்த வளமைக்கு குறைச்சலே இல்லையா. கரெக்டான நேரத்தில் மழை பெய்யும், விளைச்சல்லாம் பிரமாதமாக இருக்கும், எல்லாம் அற்புதமாக நடந்தது. அதனால அந்த கிராம மக்களுக்கு இந்த குடும்பத்தினர் மேல் ஒரு தனி ஈடுபாடு. இப்போ இந்த தியாகராஜனுக்கு வந்து 60ஆம் கல்யாணம் வருது. அதாவது நான் சொல்கிறது வந்து 1982ல் நடந்தது இந்த கதை. இந்த தியாகராஜனுக்கு 60ஆம் கல்யாணம் வருது. இவர் வந்து இறையனூர் அப்படின்னு பக்கத்தில் ஒரு ஊர் இருக்குது. அந்த இறையனூருங்கிற ஊரில் வந்து இவ சொந்தக்காரெல்லாம் இருக்கா. அவளை போய் பார்த்து நம்ம இன்வைட் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இவர் பிளான் பண்ண டேட் என்ன அப்படின்னா 1982 ஜூன் 10ஆம் தேதி இவருக்கு 60ஆம் கல்யாணம். ஒரு மே 15ஆம் தேதி வாக்கில் இவர் போய் இறையனூருக்கு போய் இவங்க சொந்தக்காரெல்லாம் பார்த்துட்டு இவர் விஷயத்த சொல்லிட்டு இன்வைட் பண்ணலாம், எப்படி பண்ணலாம் ஏது பண்ணலாம் டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னு இவர் போகிறார். போய் சொந்தக்காரங்களை பார்த்து விஷயத்த சொன்னோடனே அவளுக்கெல்லாம் பயங்கர சந்தோஷம். ரொம்ப நல்ல சொந்தக்காரங்கள் எல்லாருமே வந்து இவர் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்திலேருந்தே கூட இவர் கூட, இவர் கஷ்ட காலத்துலேருந்து இவர் கூட இருந்து இவரை தாங்கி பிடித்தவர்கள், அதெல்லாம் வந்து ரொம்ப நல்லவங்க எல்லாருமே. அப்போது அவங்க எல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது அப்போ இவர் வந்து ஒரு யோஜனையை சொல்கிறார். இனி மே 15 ஆறுது, ஜூன் 10 தான் வந்து சஷ்டியப்த பூர்த்தி, அதனால வந்து இன்னும் கிட்டத்தட்ட வந்து எனக்கு வந்து 25 நாள் பேலன்ஸ் இருக்குது கையில். அதனால் நான் வந்து ஒரு ஐடியா பண்ணலான் இருக்கேன். நான் போய் பெரியவாளை பார்த்துட்டு இதுக்கு உத்தரவு வாங்கிட்டு என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம், நான் போய் பெரியவாளை போய் பார்க்கலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொந்தக்காரங்கள்ட்ட சொல்கிறார். அப்போ சொந்தக்காரங்க என்ன, அப்போ அவருடைய பெரியப்பா பையன் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஏ தியாகராஜா உனக்கு விஷயமே தெரியாதா அப்படின்றார். என்ன விஷயம்? பெரியவா இப்போ காஞ்சியில் இல்லை, அவர் கும்பர்காவில் இருக்கார் அப்படின்னு. என்னது கும்பர்காவா? கும்பர்கா யோசிக்கிறார். கும்பர்கா வந்து நார்த்தில் தானே இருக்குது அப்படின்றார். ஆமாண்டா நார்த்தில் தான் இருக்குது, இங்கேருந்து போகிறதுக்கு 2 நாள் ஆகும் உனக்கு, நீ பேசாமல் இரு, இந்த நேரத்துலலாம் நீ போயிட்டு இருக்கிறதே எக்கச்சக்க வேலை இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இன்னும் ஒரு மாதம் கழித்து எப்படியும் பெரியவா இங்கே வந்துடுவா, ஒரு ஜூன் 15-20 தேதி வாக்கில் வந்துடுவா பெரியவா. வந்த உடனே நம்ம பெரியவாளை போய் தம்பதி சமயத்தெல்லாம் நீங்கள் 2 பேரும் போய் ஆசீர்வாதம், நம்ம குடும்பமும் போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு அவங்க அண்ணா சொல்கிறார். ஆனால் தியாகராஜனுக்கு வந்து என்னன்னா, இல்லையே நம்ம பெரியவாளை கேட்டு தானே பண்ணணும் அப்படின்னு அவருக்கு மனசில் அவர் என்னமோ சொல்கிறாரு தியாகராஜன், இல்லை இல்லை நான் பெரியவாளை பார்த்து பண்ணணும், எனக்கு எப்படியாவது இது பண்ணுங்கன்றாரு. உடனே அவன் அண்ணா சொல்கிறா, பைத்தியம் மாதிரி பண்ணாத தியாகராஜா, இருக்கிற வேலையில் இந்த மாதிரி சஷ்டியப்த பூர்த்தி நடக்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. அதாவது 60ஆம் கல்யாணம் நடக்கிறதுன்னா சும்மா சாதாரணம் கிடையாது, அவ்வளோ கண்ணு உங்கள் பேரில் தான் இருக்கும். அதனால 25 நாள் நீ இறையனூர் சரி, இறையனூர் விட்டா உனக்கு வந்து பெரியேரி, பெரியேரி விட்டா இறையனூர், நம்ம சொந்த ஊரை நீ தாண்டக்கூடாது, எங்கேயுமே போகக்கூடாது நீ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெரிய அண்ணா கண்டிஷன் போட்டுறார். இவருக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. சரிப்பா ஓகே சரி நான் அப்படியே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரி சரின்னு ஒரு குருட்டாம்போக்கில் சொல்லிட்டு இவர் வரும்போது யோசிக்கிறார், இல்லை இல்லை அவள் என்னதான் சொன்னாலும் என் மனசார நான் கன்வின்ஸ் ஆக மாட்டேன், நம்ம எப்படியாவது பெரியவாளை போய் பார்த்து தான் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் யோசிச்சுன்னு வந்துட்டு பெரிய ஏரிக்கு வந்து தன்னுடைய ஆற்றுக்கு வந்துடுறார். வந்த உடனே அப்போ வந்து தன்னுடைய மனைவி ராஜலட்சுமி கிட்ட சொல்கிறார், இந்த மாதிரி நான் சொன்னேன், இந்த மாதிரி அவள் நான் போக வேணாம்னு சொல்லிட்டா, இப்போ வந்து பெரியவா வந்து கும்பர்காலில் இருக்காளாம், என்ன பண்ணுறது அப்படின்னு. உடனே ராஜலட்சுமி என்ன சொன்னா, அண்ணா 25 நாள் நமக்கு டைம் இருக்குது, நம்ம பெரியவாளை போய் பார்த்துட்டு வரதுல இன்னும் ஒரு 5 நாள் 6 நாள் ஆகுமா, ஆகட்டுமே, நீங்களும் நானும் போய் பெரியவாளை போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னாலும் இவருக்கு ரொம்ப சந்தோஷம். சரி அப்போ நீ வரியா அப்படின்னாரா. ஏன்னா இவர் வந்து பயந்தது என்னன்னா, ஒருவேளை இவாளே இப்படி வேணாம்னு சொல்கிறா, எங்கே ராஜலட்சுமி வேண்டாம்னு சொல்லிடுவாளோ அப்படின்னு ஒரு பயம் இவருக்கு. பட்டு மனைவி பர்மிஷன் கொடுத்தாச்சு அப்படின்னது ஓகே சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது இவருடைய ரெண்டாவது பையன் அருண்குமார் சொல்கிறான்னா, அப்பா நானும் வரேன்ப்பா, எனக்கும் ஆசையாக இருக்குது பெரியவாளை பார்க்கணுன்னு அப்படின்னா. சரிப்பா கிளம்பலாம், அப்போ ஒரு ஐடியா பண்ணலாம். அன்னைக்கு ராத்திரி பேசிகிட்டு இருக்கா, ஒரு 7 மணி 8 மணிக்கு பேசிகிட்டு இருக்கா. அடுத்த நாள் சாயங்காலம் 5 மணிக்கு தாதர் எக்ஸ்பிரஸ் அரக்கோணம் ஸ்டேஷன்லேருந்து அதை பிடிச்சா அதுக்கு மறுநாள் கும்பர்கா கிட்ட போய் சேரலாம். அதாவது கும்பர்கா போய் சேரணும் அவளுக்கு, அதுதான் டார்கெட்டு. சரி, நம்ம 5 மணிக்கு வந்து தாதர் எக்ஸ்பிரஸ் ஒரே ஒரு ட்ரெயின் தான் இருக்குது, அதை நம்ம பிடிக்கணும். அப்போ நாளைக்கு சாயங்காலம் நம்ம ட்ரெயின் பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது யாருக்கும் தெரிய வேண்டாம் அப்படின்ட்டு தூங்கிட்டா. ராத்திரி தூங்கிட்டு அடுத்த நாள் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு இவா கிளம்புறா. கிளம்பும்போது என்ன ஆயிடுதுன்னா இவளுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுது. இவாளை கொஞ்சம் லேட்டாகி 5 மணிக்கு ட்ரெயின் அங்கேருந்து கிளம்ப வேண்டியது. ஆனால் இவா ஸ்டேஷனுக்கு போனதே 5:10க்கு தான் போகிறான். 5:10க்கு குடு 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 குடுன்னு ஸ்டேஷன் போய் டிடிஆர்கிட்ட போய் தான் டிக்கெட் கவுண்டரில் போய் நிற்கிறா. டிக்கெட் கவுண்டரில் நின்ன உடனே டிக்கெட் கேட்குறா. அந்த மாதிரி எனக்கு டிக்கெட் வேணும், நான் கும்பர்காவுக்கு 3 டிக்கெட் கொடுங்க அப்படின்றார். கும்பர்காக்கா, வேலையை பாருங்கள், ட்ரெயின் அவ்வளோதான் போயிடும் அப்படின்னார். ட்ரெயின் போயிடுமா, இன்னும் ட்ரெயின் போகலையா அப்படின்றார். இல்லை, கரெக்டாக தான் வந்துட்டு இருந்தது, ஒரு 10 நிமிஷம் ட்ரெயின் லேட்டு அப்படின்னார். அப்பயே அவருக்கு புரிஞ்சிடுது, ஆஹா பெரியவா ஏதோ ஒரு வேலையை பண்ணுறாரு அப்படின்னு. உடனே அவர் அப்போ டிக்கெட் கவுண்டரில் கொடுக்குறவர் சொல்கிறாரா, அதை பாருங்கள், இப்போ ட்ரெயின் வந்தாச்சு, பிளாட்ஃபார்மில் நின்றுட்டு இருக்கு, கரெக்டாக டிக்கெட் வாங்கும்போது பிளாட்ஃபார்ம் வந்துடுது ட்ரெயின், 2 நிமிஷம் தான் நிற்பான், எடுத்துருவான் அப்படின்றார். இவருக்கு உடனே பயங்கர இது. ஆக்சுவலாக பார்த்தா ஒரு 2 பேர் நிற்கிறாங்க, அதுக்கு பின்னாடி மூணாவதாக அவர் நிற்கிறார். பக்கத்தில் ஒரு இந்த இன்ஸ்பெக்ஷன் வருவாங்களே அவர்கிட்ட பேசிட்டு இருக்கார். சார் இன்னும் 2 பேர் இருக்காங்க சார், நீங்கள் மூணாவதாக இருக்கீங்க, நீங்கள் வாங்குறதுக்குள்ளே ட்ரெயின் போயிடும் சார் அப்படின்னா. சார் சார் ப்ளீஸ் சார், எங்கள் பெரியவா என்னை காப்பாற்றுவார் சார், எனக்கு நம்பிக்கை இருக்குது சார், நான் வாங்கிட்டே போயிடுறேன் சார் அப்படின்னு. சரி சார், டிக்கெட் இஷ்யூ பண்ணிடுறோம், அப்புறம் நீங்கள் ட்ரெயினை விட்டீங்கன்னா அந்த டிக்கெட் கொடுத்துட்டு காசு திரும்ப கேட்கக்கூடாது அப்படின்றார். ஐயோ சார் நான் கேட்க மாட்டேன் சார், எங்கள் பெரியவா என்னை காப்பாற்றுவார் சார் அப்படின்ட்டு இவர் போகிறார், நகர்றார். முதல் பர்சன் கிளம்புறார், ரெண்டாவது பர்சன் வர்றார், மூணாவது இவர் வர்றார். ட்ரெயின் கிளம்பியாச்சு. டிக்கெட் கொடுங்க, டிக்கெட் கொடுங்க, டக்குன்னு ராஜலட்சுமி நீ போய் டக்குன்னு ஏறு, அருண் அம்மா கூட்டின்னு பாப்பா அப்படின்றார். டக்குன்னு ராஜலட்சுமி அருண் 2 பேரும் போய் ஏதோ ஒரு கம்பார்ட்மெண்ட்டில் டகால்னு ஏறுறாங்க. ஏறி பிடிக்க ட்ரை பண்ணுறாங்க. இவர் 3 டிக்கெட்டை வாங்குறார், 3 டிக்கெட்டை வாங்கிட்டு ஓடி வர்றார். ட்ரெயின் வேகமாக போகிறது. ஆனால் எப்படியோ பெட்டியை வச்சு ஒரு கம்பார்ட்மெண்ட்டில் ஏறியாச்சு. அவ்வளோதான். இவா வாங்கியிருக்கிறது ஓப்பன் டிக்கெட், அதாவது அன்ரிசர்வ் டிக்கெட். ஆனால் ஏறி இருக்கிறது ரிசர்வ்டு கோச்சில். இதுக்கப்புறம் ட்ரெயின் பிடிக்க வேண்டியது இதுவே முதல்ல பெரியவாளோட லீல ஆரம்பிச்சாச்சு. இந்த இடத்துலயே 5 மணிக்கு வர வேண்டிய கிளம்ப வேண்டிய ட்ரெயின் வந்து 5:10க்கு இவ வந்தால் வந்து 5:15 வரையிலும் ட்ரெயின் கரெக்டாக இவாளுக்கான நேரத்தை ஒதுக்கி கொடுத்தது இல்லையா? சரி, இப்போ இவா ட்ரெயினில் ஏறிட்டா. இதுக்கப்புறம் என்ன நடந்தது? பெரியவா கும்பர்கால இருக்கா, இவா பெரியவாளை போய் பார்க்குறாளா, என்ன பண்ணுறா ஏது பண்ணுறா அப்படிங்கிறத நம்ம அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். பெரியவா சரணம்.